அந்த தமிழ் குரலுக்கு சொந்தக்காரரான அண்ணன் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார் கடந்த ஐந்தாண்டு காலத்திலே எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் அறுபத்தி ஒரு முறை விவாதத்திலே பங்கெடுத்து பேசியிருக்கிறார் ஆறு தனிநபர் மசோதாவை கொண்டு வந்திருக்கிறார் உங்கள் கைகளில் இருக்கிற ஸ்மார்ட் போனிலே எல்லா விவரங்களும் இருக்கிறது அண்ணன் திருமா பாராளுமன்றத்தில் என்ன பேசுகிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் அறிந்து கொண்டதால் தான் தமிழ்ச் சமூகம் ஏதோ திரட்டிருக்கிறது எல்லைகளை கடந்து மாநில முதல்வர் தளபதி ஸ்டாலினுடைய ஒரு படையாக இங்கே தமிழர்கள் திறந்திருக்கிறார்கள் வேங்கையின் மைந்தர் சின்னம் பாறை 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 டெல்லி பொதுக்கோட்டையிலே காங்கிரஸ் பறக்க வேண்டும் சென்னை சார்ஜு கோட்டையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடி பறக்க வேண்டும் முன்னேற்றிகழகிறார் காங்கிரஸ் தேர்தலுக்கு அன்பு தேர்ந்தெடுக்கிறார் தமிழர்களை தேர்ந்தெடுக்கிற இந்த காலத்தில் அண்ணன் தேர்தலில் ஒன்றிய கழக செயலாளர் அந்த அவர்களது அன்பு வழிகாட்டுதலோடு இந்த பயணம் நடந்து கொண்டிருக்கிறது வேங்கை மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் மாநில எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களது தலைமையில் இதோ அவரது கொள்கை வாரிசாக திருச்சி வாரிசாக கலக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக பொருளாளர் மக்கள் இருந்திருப்பது

செயலாளர் அண்ணன் சந்திர்குமார் அவை தலைவர் என்ஆர் எஸ் ராஜேந்திரன் பொருளாளர் கே குழந்தை துறை செயலாளர் ராமகிருஷ்ணன் மாவட்ட பிரதிநிதி கருணாநிதி மாவட்ட துறை செயலாளர் கா ஞானமுத்து டி ராஜேந்திரன் இந்திய தேசிய காங்கிரசினுடைய வட்டார தலைவர் கே வீரப்பன் மாவட்ட செயலாளர் கே பாஸ்கர் வட்டார தலைவர் இழந்தவன் இந்திய கம்யூனிஸ்ட் நீரமேகன் தமிழக வாழ்வர்களை கட்சியை சார்ந்த அன்பு இளவல் எம்ஜிபி மாணவர்கள் ஆனந்தராஜ் விஜயகுமார் மணிக்கண்ணன் விஜயகுமார் பாரந்தராஜ் விவசாய அணி கழக சபை திருத்தங்களுடைய ஒன்றிய கழக செயலாளர் வீரமணி அன்பு தம்பி ஒன்றிய பொருளாளர் கருணா ரஜினிகாந்த் துணை சுந்தர் தாமிதுரை அந்த தம்பி சாமி துறை இளைஞரத்தை எழுச்சிப்பாதுரை செந்தில் பழனிசாமி பூராகவன் ஆசை தம்பி உள்ளிட்ட தமிழ் உறவுகள் இதோ இங்கே நம்மை சுற்றி சூழ்ந்திருக்கிறார்கள் அதுக்கிறாங்க தமிழர்கள் எல்லை தாடு நன்றி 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 ஒழுங்கி சொல்லுங்க உழைப்பு சொல்லுங்க திருமாவுடைய சின்னம் இளம் புயல் சின்னம் நமது சின்னம் அண்ணன் வைகோவுடைய சின்னம் நமது சின்னம் சமத்துவத்தின் சின்னம் சமூக நீதியின் சின்னம் எம்ஆர் கேபி சின்னம் இளம் தலைவர் சின்னம் அன்பு தலைவர் எம் விசுடைய சின்னம் திராவிட ஒன்றிய கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் அம்மாபுரம் இது மட்டும் எனக்கு ஒன்றிய ஒன்றிய கழக செயலாளர் செந்தீப் குமார் அவர்களே மாவட்ட துணை செயலாளர் ஞானமந்த் அவர்கள அவை தலைவர் என்ஆர் எஸ் ராஜேந்திரன் அவர்களே பொருளாளர் குழந்தை அவர்களே துணைச் செயலாளர் ராமகிருஷ்ணன் பைனச்செட்டி பழனிசாமி ஆகிய தோழர்களை மாவட்ட பிரதிநிதி கருணாநிதி பாஸ்கர் ராஜேந்திரன் ஆகிய தோழர்களே இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியைச் சார்ந்த வட்டார தலைவர் வீரப்பன் மாவட்ட செயலாளர் பாஸ்கர் வட்டார துணை செயலாளர் யாங்கராவன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த நீலமேகம் ஆகிய தோழர்களை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாவட்ட தலைவர் பாலமுருகன் அவர்களே மாநில திருப்பு உறுப்பினர் தமிழ்ச்செல்வன் அவர்களே ஒன்றிய செயலாளர் ஆனந்தராஜ் அவர்களை ஒன்றிய பொருளாளர் விஜயகுமார் அவர்களே ஒன்றிய தலைவர் மணிகந்தன் அவர்களே ஒன்றிய துணை செயலாளர் விஜயகுமார் அவர்களே கவுன்சிலர் வஜந்தராஜ் அவர்களே மற்றும் கடவுசாமி அவர்களை காவலூர் கிடைக்கழக செயலாளர் திரு கருணாநிதி அவர்களே ஆர் வைத்திய வைத்தி அவர்களே ராதாகிருஷ்ணன் அவர்களே பள்ளக்குடி கிடைக்கழக செயலாளர் ராமகிருஷ்ணன் அவர்களே பொன்னியுள்ளவன் அவர்களே செல்வராஜ் கண்ணையன் கொடுமனூர் திரைச் செயலாளர் திகாமணி அவர்களே ராஜேந்திரன் அவர்களே மற்றும் திரைக்கழக பொறுப்பாளர்களே அவர்களுக்கு கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் வீரமணி திருமண ரஜினிகாந்த் துரை சுந்தர் சாமிதுரை செந்தில் பழனிசாமி திருவராகன் ஆசை கருத்து ஆகிய தோழர்கள் மற்றும் இந்த பகுதி வாழ் பெற்றோர்களே தாய்மார்களே அன்பான வரவேற்புக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி இந்த தேர்தல் நாட்டையும் எம்மங்களை காப்பதற்கு நாம் நடத்துகிற ஒரு அறப்போர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் இணைந்து ஒரு தேர்தல் வியூகத்தை அமைத்திருக்கிறார்கள் அந்த வியூகம் வெற்றி பெறுவதற்காக மாண்புமிகு அமைச்சர் மாண்பு முதலமைச்சர் பன்னீர்செல்வம் அவர்கள் மிக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார் இன்றைக்கு முறையிலே அவருக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கிற நிலையிலே அங்கே பிரச்சாரத்தில் இருக்கிறார் அவருக்கு பதிலாக மாவட்ட கழக பொருளாளர் அன்பு இளவன் அதிரவன் அவர்கள் நம்மோடு வந்திருக்கிறார் ஆகவே நான் இந்த தேர்தலில் அண்ணன் வகுத்த தேர்தல்ியூகம் வெற்றி பெற அனைத்து வகையிலும் உழைக்க வேண்டும் பிஜேபி அரசை அப்புறப்படுத்த வேண்டும் ஓபிசி மக்களுக்கு எதிரான அரசுதான் மோடி அரசு அதை அப்புறப்படுத்துவதற்கான பெருமுயற்சியில் ஈடுபட்டிருக்கும் அந்த தளபதி அவர்களின் கருத்தை வலுப்படுத்த ராகுல் காந்தி அவர்களின் கருத்தை வலுப்படுத்த உங்கள் பொன்னான வாக்குகளை முக்கான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் முத்திரையிடுங்கள் என்று கேட்டு இவ்வளவு சிறப்பான வரவேற்பை ஏற்பாடு செய்த ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார் உள்ளிட்ட அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் நமது சின்னம் நமது சின்னம் ஒரு நிமிஷம் இந்த பொது திராவிட முன்னேற்ற கழகம் பொறுப்பாளர்கள் தொண்டர்கள் சோழர்கள் என்பது

ಸರ್ಮ <laughs> நமது சின்னம் நமது சின்னம் நமது சின்னம் வெற்றிய சின்னம் அந்த நிச்சார்த்துடைய சின்னம் நமது சாரனுடைய சின்னம் இடம்புடைய வேங்கையுடைய சின்னம் நமது சூப்படியா வாங்க அருமை

ஆதரவளிக்கிறோம் அதுதான் தளபதி மு க ஸ்டாலின் அன்பு ஆசை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் நாற்பது தொகுதியில் நான் நிக்கிறேன் சொன்னாரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அடையாளம் கண்ட சின்னம் பானை பானை பானை